He wants many heavenly homes on the earth.
அநேக பரத்துக்குரிய குடும்பங்கள் இந்த பூமியிலே காணப்பட வேண்டுமே என்று தேவன் விரும்புகிறார்.
And that was the message of John the Baptist preparing people for the coming of Christ.
கிறிஸ்துவ வருகைக்கு ஆயத்தப்படுத்தி கொண்டிருந்த யோவான் ஸ்நானகனுடைய செய்தி இதுதான்.
So when we find many, many churches not telling people how to live a heavenly life,
பரத்துக்குரிய வாழ்க்கை, விண்ணக வாழ்க்கை எப்படி வாழ்வது என்று கற்றுக் கொடுக்காத அநேக சபைகளை பார்க்கும் பொழுது,
because the elders and pastors there are not living a heavenly life.
ஏனென்றால் அங்கே உள்ள பாஸ்டர்மார்களும் மூப்பர்களும் ஒரு பரத்துக்குரிய வாழ்க்கை வாழ்வதில்லை.
They're all lovers of money, lovers of fighting,
அவர்கள் எல்லாரும் பணத்தை நேசிக்கிறவர்கள், சண்டை போடுவதை நேசிக்கிறவர்கள்,
and lovers of position and titles and all that.
ஸ்தானம், பட்டம், பெயர் இதிலே விருப்பம் உள்ளவர்கள்.
It's a sad thing today, where people want titles.
இன்றைக்கு அது துக்கமான விஷயம். இன்றைக்கு மக்களுக்கு பட்டம் தேவைப்படுகிறது.
Jesus said, don't ever take any title like rabbi or father or anything like that.
ரபி என்று அழைக்கப்பட வேண்டாம், ஃபாதர் என்று அழைக்கப்பட வேண்டாம், இப்படி பட்டங்கள் எல்லாம் தேவையில்லை, எடுத்துக்கொள்ள வேண்டாம் என்று சொன்னார்.
But so many believers love titles.
அநேக விசுவாசிகளுக்கு பட்டம் பெயர் பிடிக்கிறது.
Look at this mighty Apostle John at the age of 95.
95 வயதாகிய அப்போஸ்தலர் யோவானை பாருங்கள்.
What does he call himself?
அவர் தன்னை எப்படி அழைக்கிறார் என்று பாருங்கள்.
Revelation chapter 1.
வெளிப்படுத்தின விசேஷம் 1ஆம் அதிகாரம்.
How does he call himself?
அவர் தன்னை எப்படி அழைக்கிறார்?
Verse 9.
9ஆம் வசனம்.
Revelation 1:9.
வெளிப்படுத்தின விசேஷம் 1:9.
I, John, your brother.
உங்கள் சகோதரன் யோவான் என்று அழைக்கிறார்.
He doesn't say your pastor.
உங்களுடைய பாஸ்டர் யோவான் என்று அழைக்கவில்லை.
He doesn't say Reverend John
reverend யோவான் என்று தன்னை அழைக்கவில்லை.
or Right Reverend John
அல்லது ரைட் ரெவரண்ட் யோவான் என்று அழைக்கவில்லை.
or Bishop John or Archbishop John or Cardinal John or Pope John.
அல்லது பிஷப் ஜான் என்றும் தன்னை அழைக்கவில்லை. அல்லது ஆர்ச் பிஷப் ஜான் என்றும் தன்னை அழைக்கவில்லை. Cardinal John அல்லது போப் ஜான் என்றெல்லாம் தன்னை அழைக்கவில்லை.
What is he?
அவர் யார்?
The greatest apostle,
மிகப்பெரிய அப்போஸ்தலன்.
the only apostle living at that time,
இந்த காலகட்டத்திலே வாழ்ந்த ஒரே ஒரு அப்போஸ்தலர்
your brother.
உங்கள் சகோதரன்.
Because Jesus said, don't take any titles.
ஏனால் இயேசு என்ன சொன்னார்? எந்த ஒரு பட்ட பெயரையும் எடுத்துக்கொள்ள வேண்டாம் என்று சொன்னார்.
Be a brother.
சகோதரனாய் இருந்து விடுங்கள்.
But today people think they are greater than the Apostle John.
இன்றைக்கு மக்கள் என்ன எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள்? யோவான் அப்போஸ்தலனை காட்டிலும் நான் பெரியவன் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள்.
They are earthly minded.
ஏனென்றால் அவர்கள் பூமிக்குரிய சிந்தை கொண்டவர்கள்.
Earthly minded people only have love for titles.
பூமிக்குரிய சிந்தை கொண்டவர்கள் மட்டும்தான் இந்த பட்ட பெயர்களிலே அவர்களுக்கு விருப்பம் இருக்கும்.
Manager, deputy director, director,
மேலாளர், உதவி இயக்குனர், இயக்குனர்,
and different levels of cabinet ministers,
cabinet அந்தஸ்து வேண்டுமே, அந்த கேபினட் அமைச்சர்,
MLA, MP, all these things.
MLA, MP போன்ற பெயர்கள், இவையெல்லாம் பூமிக்குரியவைகள்.
It's all earthly. Heavenly minded people have no interest in titles.
விண்ணக சிந்தை கொண்ட எந்த ஒரு மனிதனுக்கும் எந்த ஒரு பட்ட பெயரிலும் ஸ்தானத்திலும் விருப்பம் இருக்காது.
That's why we read in John chapter 6,
ஆகவே தான் யோவான் 6ஆம் அதிகாரத்திலே நாம் வாசிக்கிறோம்.
Jesus gave an example to his apostles.
அப்போஸ்தலர்களுக்கு இயேசு ஒரு மாதிரியை கொடுத்து காண்பித்தார்.
You know, after he fed the 5,000 with 5 loaves,
5000 பேரை 5 அப்பத்தை கொண்டு போஷித்த பிறகு
and there were 12 baskets full,
மீதி 12 கூடை இருந்தது.
in verse 13, after feeding the 5,000, there was all these baskets of food left.
13ஆம் வசனம். 5000 பேரை போஷித்த பிறகு மீதியான துணிக்கு சாப்பாட்டு துணிக்கைகள் 12 கூடைகள் இருந்தன.
And all the people said, this is really the prophet who was prophesied to come to the world. Verse 14.
உலகத்திலே வருகிறவரான தீர்க்கதரிசி இவர்தான் என்று 14ஆம் வசனத்திலே நாம் பார்க்கிறோம்.
And they wanted to make Jesus their king.
அங்கே அவரை ராஜாவாக்கும்படியாய் பிடித்துக் கொண்டு போனார்கள்.
See, after they came back from Babylon 600 years earlier, they never had a king.
பாபிலோனிலிருந்து அவர்கள் 600 ஆண்டுக்கு முன்பாக பாபிலோனிலிருந்து திரும்பி வந்ததுக்கு பிறகு அவர்களுக்கு ஒரு ராஜாவே இல்லை.
Now they wanted to make Jesus a king.
இப்பொழுது இயேசுவை ராஜாவாக்கும்படியாய் விரும்பினார்கள்.
They came together, thousands of them.
ஆயிரக்கணக்கான மக்கள் எல்லாம் சேர்ந்து வந்தார்கள் இயேசுவை ராஜாவாக்க முடியாய்.
We want to make you our king.
உம்மை நாங்கள் ராஜாவாக்க வேண்டும்.
Verse 15.
15ஆம் வசனம்.
When Jesus realized that they were intending to take him by force to make him their king, he just went off to the mountain, be by himself alone.
தம்மை ராஜாவாக்கும்படி பிடித்துக் கொண்டு போக மனதாய் இருக்கிறார்கள் என்று இயேசு அறிந்து மறுபடியும் விலகி தனியே மலையின் மேல் ஏறினார்.
Have you ever seen a man like this?
இதுபோல ஒரு மனிதனை பார்த்திருக்கிறீர்களா?
When everybody wants to come and make you a king, they say, he runs off.
எல்லாரும் வந்து உங்களை ராஜாவாக்கும்படி பிரயாசப்பட்டால் அவர் ஓடிவிடுகிறதை பார்த்திருக்கிறீர்களா? நீங்கள் ஓடி இருக்கிறீர்களா?
You know why?
ஏன்?
Because he was a heavenly man.
அவர் பரத்துக்குரிய மனிதனாயிருந்தார்.
Heavenly people have no interest in earthly titles.
விண்ணக மக்களுக்கு இந்த மண்ணுலக பட்டப்பெயர்களிலே விருப்பமே இருக்காது.
They have no interest in earthly positions.
பூமிக்குரிய ஸ்தானங்களிலே அவர்களுக்கு விருப்பம் இருக்காது.
And even if 10,000 people come to make them a king by force, they'll run away.
10,000 பேர்கள் வந்து அவர்களை நிர்பந்தித்து ஒரு ராஜாவாக்க முடியா முயற்சித்தாலும் அவர் ஓடிவிடுவார்.
See, nobody can make you a king unless you want to be a king.
நீ ராஜாவாக வேண்டும் என்று விரும்பாத பட்சத்தில் யாருமே உங்களை ராஜாவாக்க முடியாது.
I remember when we started our church in Bangalore 34 years ago,
34 ஆண்டுகளுக்கு முன்பாக பெங்களூரிலே சபையை நாங்கள் ஆரம்பித்த காலத்திலே ஞாபகம் வருகிறது.
many people wanted to make me a pastor there.
அநேகர் அங்கே என்னை பாஸ்டராக்கும்படியாக விரும்பினார்கள்.
They never succeeded.
அவர்கள் ஜெயிக்கவே முடியவில்லை.
They haven't succeeded till today.
இன்று வரை அவர்களால் ஜெயிக்க முடியவில்லை.
I say, I'm just a brother.
நான் ஒரு சகோதரன் தான் என்று சொன்னேன்.
I'll be my brother till the day Jesus comes.
இயேசு வரும் வரை நான் ஒரு சகோதரனாகவே இருப்பேன்.
Because Jesus said that.
நான் அதை சொன்னேன்.
I remember getting a letter from some college once.
ஒரு முறை ஒரு கல்லூரியிலிருந்து எனக்கு
Twice I got a letter.
முதல் முறையாக எனக்கு இரண்டு முறை ஒரு கல்லூரியிலிருந்து எனக்கு கடிதம் வந்தது.
Twice I got, oh, Brother Zac, you've written so many books. We want to give you an honorary title of doctor.
சகோதரர் ஜாக் அவர்களே, நீங்கள் அநேக புத்தகங்களை, நல்ல புத்தகங்களை எழுதியிருக்கிறீர்கள். ஆகவே உங்களுக்கு கௌரவ டாக்டர் பட்டம் கொடுக்க வேண்டும் என்று விரும்புகிறோம்.
I said, I didn't even reply the I throw it in the trash can.
அந்த லெட்டருக்கு நான் பதில் கூட போடவில்லை, அதை தூக்கி குப்பை தொட்டியில் எறிந்து விட்டேன்.
Because Jesus said, you must be a brother.
நீ ஒரு சகோதரனாக இருக்க வேண்டும் என்று இயேசு சொன்னார்.
Because that is the greatest title on earth.
ஏனென்றால் இந்த சகோதரன் என்ற பட்டம் தான் பூமியிலே மிகப்பெரிய பட்டம்.
You know why it is the greatest title on earth?
ஏன் இந்த பட்டம் பெரிய பட்டம் இந்த பூமியிலே?
Because you are calling me a younger brother of Jesus Christ.
என்னை சகோதரன் என்று சொல்லும் பொழுது நீங்கள் எப்படி என்னை அழைக்கிறீர்கள் என்று சொன்னால், இயேசு கிறிஸ்துவுக்கு இளைய சகோதரன் என்று என்னை அழைக்கிறீர்கள்.
See, when I call you brother,
உங்களை நான் பார்த்து பிரதர் என்று கூப்பிட்டால்
you're not my blood brother.
இரத்த சம்பந்தமான என்னுடைய தம்பியோ அண்ணனோ நீங்கள் அல்ல.
Why do I call you brother?
ஏன் நான் உங்களை பிரதர் என்று அழைக்கிறேன்?
I'm saying you're a younger brother of Jesus Christ.
நீங்கள் இயேசு கிறிஸ்துவுக்கு இளைய சகோதரர்,
You're a younger sister of Jesus Christ.
இயேசு கிறிஸ்துவுக்கு இளைய சகோதரி.
Why you want to give up that high title and take some low title like Reverend or something like that?
இந்த பெரிய பட்டத்தை விட்டுவிட்டு நீங்கள் ஏன் ரெவரண்ட், டாக்டர் போன்ற கீழான பட்டத்தை விரும்ப வேண்டும்?
I'm just showing you how Christianity has given up this heavenly life and become just like all the earthly people.
இந்த இன்றைய கிறிஸ்தவமானது இந்த பரத்துக்குரிய வாழ்க்கையை ஒதுக்கி தள்ளிவிட்டு பூமிக்குரிய மக்களைப் போலவே வாழ ஒரு கீழான நிலைக்கு வந்து விட்டார்கள் என்பதை உங்களுக்கு காண்பிக்க விரும்புகிறேன்.
Most Christians are like that.
அநேக கிறிஸ்தவர்கள் இப்படித்தான் இருக்கிறார்கள்.
And that's the reason sometimes we have to start another church to teach people how to live a heavenly life.
ஆகவே விண்ணக வாழ்க்கை எப்படி வாழ்வது என்பதை போதிப்பதற்காக நாம் சில சமயத்தில் சபைகளை ஆரம்பிக்க வேண்டியிருக்கிறது.
When every church is teaching people how to live an earthly life, we have to teach somebody to start a church that teaches people how to live a heavenly life.
இந்த காரணத்துக்காகத்தான் ஒவ்வொரு சபையும் பூமிக்குரிய வாழ்க்கை எப்படி வாழ்வது என்பதை குறித்து போதித்துக் கொண்டிருக்கும் பொழுது பரத்துக்குரிய வாழ்க்கை வாழ்வது எப்படி என்பதை போதிப்பதற்காக நாம் சபை ஆரம்பிக்க வேண்டியிருக்கிறது.
See, John the Baptist said in Matthew chapter 3,
மத்தேயு 3ஆம் அதிகாரத்தில் யோவான் ஸ்நானகன் சொல்கிறார்,
this is the way he prepared people for the coming of Christ.
கிறிஸ்துவினுடைய வருகைக்கு இப்படித்தான் ஜனங்களை ஆயத்தப்படுத்தினார்.
And before Jesus comes into your life, also there must be a preparation.
இயேசு கிறிஸ்து உங்களுடைய வாழ்க்கைக்குள்ளாக வருவதற்கு முன்பதாகவும் அங்கே ஒரு ஆயத்தம் தேவை.
And here is the preparation.
இங்கே அந்த ஆயத்தம் உங்களுக்கு சொல்கிறேன்.
Matthew chapter 3, verse 2.
மத்தேயு 3ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம்.
He told the people of Israel, repent, for the kingdom of heaven is at hand.
இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து சொன்னார், மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது.
He didn't say it has come.
அது வந்துவிட்டது என்று சொல்லவில்லை, வந்து கொண்டே இருக்கிறது, சமீபத்திலே வந்துவிட்டது,
It is coming. It is near. It's coming, coming, it's coming very close.
வந்து கொண்டே இருக்கிறது, நெருக்கமாக, அது சமீபமாக வந்து கொண்டே இருக்கிறது,
It's very near.
மிகவும் அருகாமையில் இருக்கிறது.
And he was saying about how Jesus would come and establish the kingdom of heaven.
இயேசு எப்படி பரலோக ராஜ்யத்தை ஸ்தாபிக்க போகிறார் என்பதை குறித்து பேசுகிறார்.
Why did he say that?
ஏன் அதை சொன்னார்?
What does repent mean?
மனம் திரும்பு என்றால் என்ன அர்த்தம்?
See, in the Tamil translation is excellent.
இதற்கு தமிழில் உள்ளதான மொழிபெயர்ப்பு மிகவும் நேர்த்தியாக இருக்கிறது.
It explains it clearly. It's turning your mind around.
உன்னுடைய மனதை இப்படி திருப்புவது, மனம் திரும்புவது.
You're facing one direction and then you're turning around the other direction.
ஒரு திசையை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறீர்கள், இப்பொழுது அங்கிருந்து வேறு திசையை நோக்கி திரும்புகிறீர்கள்.
So, he was preaching to the nation of Israel.
அவர் இஸ்ரவேல் தேசத்துக்கு பிரசங்கித்துக் கொண்டிருக்கிறார்.
They were looking in one direction for 1,500 years from the time of Moses.
மோசேயினுடைய காலம் தொடங்கி 1500 ஆண்டுகளாக ஒரே திசையை நோக்கி பார்த்து கொண்டே இருக்கிறார்கள்.
You can read that in Deuteronomy 28.
அதை நீங்கள் உபாகமம் 28ஆம் அதிகாரத்தில் வாசிக்கலாம்.
They were looking at earthly blessings,
அவர்கள் பூமிக்குரிய ஆசீர்வாதங்களை நோக்கியிருந்தார்கள், பூமிக்குரிய செழிப்பு.
earthly prosperity. Turn to Deuteronomy 28.
உபாகமம் 28ஆம் அதிகாரத்தை எடுத்துக்கொள்வோம்.
You read there, Deuteronomy chapter 28.
அங்கே நாம் வாசிக்கிறோம். உபாகமம் 28ஆம் அதிகாரம்.
This is the blessing Moses promised to them.
இந்த ஆசீர்வாதத்தை தான் மோசே அவர்களுக்கு வாக்களித்தார்.
He said, if you obey God, verse 1, diligently, and keep all his commandments, first of all, the Lord will make you the highest nation in the whole earth.
நீ தேவனுக்கு கீழ்ப்படிந்தால், உண்மையாய் கீழ்ப்படிந்தால், 1ஆம் வசனம், அவருடைய கட்டளைகள் எல்லாம் நீ கை கொள்ளும் பொழுது, முதலாவதாக முழு பூமியிலேயும் உன்னை மிகப்பெரிய ஜாதியாக, மேன்மையான ஜாதியாக வைப்பார்.
Today, people say America is the highest nation on the earth.
இன்றைக்கு அமெரிக்கா தான் பூமியிலே உள்ள எல்லா நாடுகளிலேயும் உயர்ந்த நாடு என்று சொல்லுகிறார்கள்.
And they like that position.
அந்த ஸ்தானத்தை அவர்கள் அதிகமாய் விரும்புகிறார்கள்.
The Lord told the Israelites, I will make you the highest nation on the earth.
தேவன் இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து, உன்னை நான் எல்லா ஜாதிகளிலும் எல்லா தேசங்களிலும் மேன்மையாக வைப்பேன் என்று சொன்னார்.
That has no value in heaven.
அதற்கு பரத்திலே எந்த ஒரு மதிப்பும் இல்லை.
But on earth, to be the most powerful nation in the world has got a lot of value.
ஆனால் இந்த பூமியை பொறுத்த மட்டில் மிகவும் சர்வ வல்லமையுள்ள தேசமாக இருப்பது என்பது மிகவும் மதிப்புள்ள ஒரு காரியம்.
And the Lord said that, verse further on in verse 4,
4ஆம் வசனத்திலே சொல்லுகிறார்,
you'll have many children, your animals will produce many children, your flocks will produce a lot of children.
உனக்கு அதிக பிள்ளைகள் நீ பெறுவாய், உன்னுடைய ஆடுகளின் மந்தைகள் பெருகும், மிருக ஜீவன்கள் பலன் ஆசீர்வதிக்கப்படும்.
See, in those days, a man's wealth was not in a bank.
அந்த நாட்களிலே ஒரு மனிதனுடைய சொத்தெல்லாம் வங்கியிலே இருப்பதில்லை.
His wealth was in his animals and in his fields.
அவனுடைய சொத்து எல்லாம் தன்னுடைய வயல்வெளிகளும் மிருக ஜீவன்களும் தான்.
And they didn't have any factories and all that those days.
அந்த நாட்களிலே தொழிற்சாலைகள் எல்லாம் இல்லை.
So the Lord said, I will bless your fields.
ஆகவேதான் ஆண்டவர் உன்னுடைய வயல்வெளியை ஆசீர்வதிப்பேன்,
I will bless your crops.
உன்னுடைய பயிர்களை ஆசீர்வதிப்பேன்.
See, in verse 5, your basket and your kneading bowl will be blessed.
5ஆம் வசனத்தை பாருங்கள், உன் கூடையும் மாப்பு செய்கிற உன் தொட்டியையும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும்.
And verse 11, the last part, the Lord will, read verse 11, the Lord will make you abound in prosperity.
11ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள், தேவன் பரிபூர்ண நன்மை உண்டாக கட்டளையிடுவார்.
He'll make you prosperous in your field and in your cattle and everything.
மிருக ஜீவன்களின் பலன் உன் நிலத்தின் கனியிலே உன்னை பரிபூர்ணமாய் நன்மை அடை செய்வார்.
And verse 12, he'll send rain upon your land.
12ஆம் வசனத்திலே பார்க்கிறோம், வானத்தை திறந்து மழை அனுப்புவார்.
And you'll have so much money that you'll have money to lend to other nations and you'll never have to borrow.
உனக்கு எவ்வளவு பணம் இருக்கும் தெரியுமா? நீ ஜாதிகளுக்கு அல்லது மற்ற நாடுகளுக்கு கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்காதிருப்பாய்.
Now, imagine having so much money not just to loan a person, but to loan to a whole country.
கற்பனை செய்து பாருங்களேன், ஒரு ஆளுக்கு கடன் கொடுப்பதற்கு காசல்ல, ஒரு நாட்டிற்கே நீ கடன் கொடுப்பாய் என்று சொல்கிறார்.
That is the blessing they were promised.
இவ்விதமான ஆசீர்வாதத்தினாலே அவர்கள் வாக்களிக்கப்பட்டார்கள்.
Now, there's not one promise here, I'll make you more spiritual.
இங்கே உன்னை அதிக ஆவிக்குரியவனாய் மாற்றுவேன் என்கிற ஒரு வாக்குத்தத்தம் கூட இல்லை.
I will make you overcome sin.
பாவத்தை மேற்கொள்ள முடியாய் செய்வேன் என்று இல்லை, இல்லவே இல்லை.
No, no, no. No promise that I will make you, I will take, not even a promise that I'll take you to heaven.
நான் உன்னை பரத்துக்கு எடுத்துச் செல்லுவேன் என்கிறதான ஒரு வாக்குத்தத்தம் கூட இல்லை.
It was only earthly blessing, earthly blessing, earthly blessing.
பூமிக்குரிய ஆசீர்வாதம், பூமிக்குரிய ஆசீர்வாதம், பூமிக்குரிய ஆசீர்வாதம்.
And when a Christian is only interested in earthly blessing, earthly blessing, earthly blessing,
ஒரு கிறிஸ்தவன் எனக்கு பூமிக்குரிய ஆசீர்வாதம் மட்டுமே போதும், பூமிக்குரிய ஆசீர்வாதத்தில் விருப்பம் என்று சொன்னால்
he is living in Deuteronomy 28.
அவன் உபாகமம் 28ஆம் அதிகாரத்திலேயே வாழ்ந்து கொண்டிருக்கிறான்.
He is not living in Romans chapter 6 or Romans chapter 8.
ரோமர் 6ஆம் அதிகாரத்திற்கே இன்னும் வரவே இல்லை, அல்லது ரோமர் 8ஆம் அதிகாரத்தில் அவன் வாழவில்லை.
A spiritually minded Christian lives in Romans 8, not Deuteronomy 28.
ஆவிக்குரிய சிந்தை கொண்ட ஒரு மனிதன் அவன் ரோமர் 8ஆம் அதிகாரத்திலே வாழ்ந்து கொண்டிருப்பானே ஒழிய உபாகமம் 28ஆம் அதிகாரத்திலே வாழ்ந்து கொண்டிருக்க மாட்டான்.
So here were Israelites living in Deuteronomy 28 for 1,500 years.
ஆகவே உபாகமம் 28ஆம் அதிகாரத்திலேயே 1500 ஆண்டுகளாக இஸ்ரவேல் ஜனங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
If they got sick, it was because God was punishing them.
அவர்கள் வியாதிப்பட்டால் தேவன் அவர்களை தண்டிக்கிறார் என்று அர்த்தம்.
If they were poor, it was because God was punishing them.
அவர்கள் ஏழையாயிருந்தால் தேவன் அவர்களை தண்டிக்கிறார் என்று அர்த்தம்.
If they became rich, it was God was blessing them.
அவர்கள் பணக்காரர்களாய் மாறினால் தேவன் அவர்களை ஆசீர்வதிக்கிறார் என்று அர்த்தம்.
If they were healthy, God was blessing them.
அவர்கள் ஆரோக்கியமுள்ளவர்களாய் இருந்தால் தேவன் அவர்களை ஆசீர்வதிக்கிறார் என்று அர்த்தம்.
For them, the mark of blessing was health and wealth.
ஆகவே அவருடைய ஆசீர்வாதத்தின் அடையாளம் ஐஸ்வர்யமும் ஆரோக்கியமும்.
That's not Romans 8, that's Deuteronomy 28.
அது ரோமர் 8ஆம் அதிகாரம் அல்ல, அது உபாகமம் 28ஆம் அதிகாரம்.
Today, most churches are preaching Deuteronomy 28 again.
இன்றைக்கு அநேக சபைகள் மீண்டும் மீண்டுமாய் உபாகமம் 28ஆம் அதிகாரத்தையே பிரசங்கிக்கிறார்கள்.
That is why they live an earthly life.
ஆகவே தான் அவர்கள் இந்த பூமிக்குரிய வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
That's why they're defeated by sin.
ஆகவே தான் அவர்கள் பாவத்திலே தோற்கடிக்கப்பட்டிருக்கிறார்கள்.
But John the Baptist said, repent.
ஆனால் யோவான் ஸ்நானகன் சொல்கிறார், மனம் திரும்பு,
Turn around from this watching this Deuteronomy 28 you've been watching for 1,500 years.
இந்த உபாகமம் 28ஆம் அதிகாரத்தையே நோக்கிக் கொண்டிருக்கிறாய் 1500 ஆண்டுகளாக, அதிலிருந்து மனம் திரும்பு.
That is the kingdom of earth.
அது பூமிக்குரிய ராஜ்யம்.
Now another kingdom is coming, the kingdom of heaven.
இப்பொழுது வேறொரு ராஜ்யம் வந்து கொண்டிருக்கிறது, பரலோக ராஜ்யம்.
When has the kingdom of heaven already come?
பரலோக ராஜ்யம் ஏற்கனவே வந்துவிட்டதா,
Or is it going to come when Jesus returns to earth?
அல்லது இயேசு திரும்பமாய் வரும்பொழுதுதான் வரப்போகிறதா?
Let's read in Mark chapter 9 and verse 1.
Mark 9ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்திலே வாசிப்போம்.
Jesus said to some people standing there,
அங்கே நின்று கொண்டிருக்கிற மக்களை பார்த்து இயேசு சொன்னார்,
some of you standing here will not die before you see the kingdom of God come with power.
இங்கே நிற்கிறவர்களிலே சிலர், மார்க் 9ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம், தேவனுடைய ராஜ்யம் பலத்தோடே வருவதை காணும் முன் மரணத்தை ருசி பார்ப்பதில்லை என்று சொன்னார்.
This is 2,000 years ago.
2000 ஆண்டுகளுக்கு முன்பாக சொன்னார்.
He told some people, you will see the kingdom of God in your lifetime.
உங்களுடைய வாழ்க்கையிலேயே தேவனுடைய ராஜ்யத்தை காண போகிறீர்கள் என்று சொன்னார்.
How is that?
அது எப்படி?
He said when it comes with power.
அது பலத்தோடே வரும் என்று சொன்னார்.
That's what he said here.
இங்கே அதைத்தான் சொன்னார்.
And that is the secret.
அதுதான் அந்த ரகசியம்.
Because Jesus used the same word in Acts 1 verse 8.
அப்போஸ்தலர் 1ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்திலே அதே பதத்தை அவர் பயன்படுத்துகிறார்.
He spoke about that power coming to earth.
அந்த பலன் பூமிக்கு வருவதை குறித்து சொல்கிறார்.
He said the power of heaven will come into your life
பரலோகத்தினுடைய பலன் உங்கள் வாழ்க்கைக்குள்ளாய் வரும்.
when the Holy Spirit comes upon you.
பரிசுத்த ஆவி உங்கள் மீது வரும் பொழுது
So wait for that. And they waited 10 days, and the Holy Spirit came into their life.
அதற்காக காத்திருங்கள். 10 நாட்கள் காத்திருந்தார்கள். பரிசுத்த ஆவியானவர்கள் வாழ்க்கையிலே வந்தார்.
He was upon them till then. Now he came inside them,
அதுவரை பரிசுத்த ஆவியானவர் மீதுதான் இருந்தார். இப்பொழுது அவர்களுக்குள்ளாக வந்தார்.
near them. He was near them.
அதுவரை பரிசுத்த ஆவியானவர்களுக்கு சமீபமாக இருந்தார்.
Now he came inside them.
இப்பொழுது உள்ளே வந்து விட்டார்.
And he made them a heavenly people.
அவர்களை பரத்துக்குரியவர்களாய் மாற்றிவிட்டார்.
That is the mark of a man filled with the Holy Spirit.
பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்ட மனிதனுடைய அடையாளம் இதுதான் பிரியமானவர்களே.
Why?
ஏன்
Many people say if you're filled with the Holy Spirit, you'll speak in tongues.
அநேகர் என்ன சொல்லுகிறார்கள்? பரிசுத்த ஆவியால் நிறையும் பொழுது அந்நிய பாஷை பேசுவீர்கள் என்று சொல்லுகிறார்கள்.
Now, that may be a gift God gives.
அது தேவன் கொடுக்கக்கூடிய ஒரு வரம் தான், அதில் ஒன்றும் சந்தேகம் இல்லை.
But 1 Corinthians 12 is very clear that not all speak in tongues.
ஆனால் 1 கொரிந்தியர் 12ஆம் அதிகாரத்தில் எல்லாரும் அந்நிய பாஷை பேசுவதில்லை என்று தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது.
But one thing is for every Christian, that the Holy Spirit will make us heavenly,
ஆனால் ஒன்று எல்லா கிறிஸ்தவர்களுக்கும் பொருந்தும். பரிசுத்த ஆவியானவர் நம்மை பரத்துக்குரியவராய் மாற்றுவார்.
because He is the Spirit of heaven.
ஏனென்றால் அவர் பரத்துக்குரிய ஆவியானவர்.
Let me tell you something.
நான் ஒன்றை சொல்லட்டும்,
Even if you try for 100 years, you cannot make yourself a heavenly person.
நீங்கள் 100 ஆண்டுகள் முயற்சி செய்தாலும் உங்களை நீங்கள் விண்ணகத்துக்குரியவர்களாய் மாற்ற முடியாது.
Do you think if a dog tries for all its life, it can become a human being?
ஒரு நாய் தன்னுடைய ஆயுள் நாள் முழுவதுமாய் முயற்சி செய்து செய்து பார்த்தால் ஒரு மனிதனாய் மாறிவிடுமா?
Do you think if a pig tries all its life, it can even become a cat?
ஒரு பன்றி எவ்வளவுதான் முயற்சி செய்தாலும் ஒரு பூனையாகவாவது மாற முடியுமா?
No.
இல்லை.
And you can try all your life, you cannot become a heavenly minded person.
உங்கள் வாழ்க்கை முழுவதுமாய் நீங்கள் முயற்சி செய்து பார்த்தாலும் நீங்கள் பரத்துக்குரிய சிந்தை கொண்டவர்களாய் மாற முடியாது.
The Holy Spirit has to do a miracle in our heart.
பரிசுத்த ஆவியானவர் நம்முடைய உள்ளத்தில் ஒரு அற்புதத்தை செய்ய வேண்டும்.
And when He comes and does a miracle, He can make us a heavenly minded person.
our நமக்குள்ளாக வந்து ஒரு அற்புதத்தை செய்யும் பொழுது அவர் நம்மை விண்ணக சாயலுள்ளவர்களாய் மாற்றுவார்.
We can only repent, that's all.
நாம் மனம் திரும்ப மட்டும் செய்யலாம், அவ்வளவுதான்.
And when the Holy Spirit sees that you have turned away from the things of earth and facing the things of heaven,
நீங்கள் பூமிக்குரிய காரியங்களையே நோக்கி கொண்டிருக்கிற திசையை விட்டு திரும்பி பரத்துக்குரிய காரியத்தை நோக்கும் பொழுது,
and you want that more than these earthly things,
இந்த பூமிக்குரிய காரியத்தை காட்டிலும் அதிகமாக எனக்கு பரத்துக்குரிய காரியம்தான் வேண்டும் என்று சொல்லும் பொழுது,
then the Holy Spirit will come and fill you and make you a heavenly person.
அப்பொழுதுதான் பரிசுத்த ஆவியானவர் உங்களை வந்து நிரப்பி உங்களை விண்ணகத்துக்குரியவராய் மாற்றுவார்.
But if your mind is always on earthly things
ஆனால் எப்பொழுதுமே உங்களுடைய சிந்தையானது இந்த மண்ணுலகத்திலே இருக்குமானால்,
and say, oh God, fill me with the Holy Spirit,
தேவனே என்னை பரிசுத்த ஆவியால் நிரப்பும் நிரப்பும் என்று இந்த திசையை நோக்கிக் கொண்டே கேட்பீர்கள் என்று சொன்னால்,
you may speak in tongues, but you'll be an earthly minded, useless Christian.
நீங்கள் அந்நிய பாஷை வேண்டுமானால் பேசலாம், ஆனால் நீங்கள் பூமிக்குரிய சிந்தை கொண்ட உபயோகமற்ற மனிதனாய் இருப்பீர்கள்.
You will be just like those Israelites.
அந்த இஸ்ரவேல் ஜனங்களைப் போலவே இருப்பீர்கள்.
Do you know why the Holy Spirit came?
பரிசுத்த ஆவியானவர் ஏன் வந்தார் என்று தெரியுமா?
To make us heavenly people.
நம்மை பரத்துக்குரிய மக்களாய் மாற்றும்படியாக.
That's what John the Baptist was saying.
அதைத்தான் யோவான் ஸ்நானகன் சொன்னார், மனம் திரும்புங்கள்
Turn around, because now the kingdom of heaven is near.
என்றால் இப்பொழுது பரலோக ராஜ்யம் சமீபமாய் இருக்கிறது.
So I want you to pray a prayer.
ஆகவே நீங்கள் ஒரு ஜெபத்தை செய்யும்படியாக விரும்புகிறேன்.
I want you to pray that in this weekend, these 2-3 days, God will really help you to change your mind
இந்த 2-3 நாட்கள் கூட்டங்களிலே உண்மையாலுமே தேவன் நம்முடைய சிந்தையை மாற்றுவார் என்று ஜெபியுங்கள்.
and make us heavenly people, or at least change our direction before we leave this place.
நம்மை பரத்துக்குரிய மக்களை மாற்றுவார் என்று ஜெபியுங்கள். குறைந்தபட்சம் நாம் இந்த கூட்டத்தை விட்டு போவதற்கு முன்பதாக நம்முடைய திசையாவது நாம் மாற்ற வேண்டும் என்று ஜெபிக்க வேண்டும்.
Let's pray.
நாம் ஜெபிப்போம்.
Heavenly Father,
பரலோக பிதாவே,
help us to hear the voice of the Spirit
ஆவியானவருடைய சத்தத்தை நாங்கள் கேட்க எங்களுக்கு உதவி செய்யும்.
in these days, that we will not miss what you're trying to say to each of us.
ஆண்டவரே, எங்கள் ஒவ்வொருவருக்கும் நீர் சொல்லக்கூடிய காரியத்தை நாங்கள் ஒருவராயிலும் தவற விட்டு விடக்கூடாது.
There's so many wonderful things you have in your word. We don't want to miss it.
ஆண்டவரே, உம்முடைய வார்த்தையில் எவ்வளவு அற்புதமான காரியங்களை எங்களுக்காக வைத்திருக்கிறீர், அதை நாங்கள் இழக்க விரும்பவில்லை. ஆண்டவரே, இயேசு நாமத்தில் நாங்கள் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.
We pray in Jesus' name. Amen.